அவன் அவன் செய்துட்டான் தொடாத பழத்தை எடுத்துக்க எடுக்க சொம்ப நான் எடுக்க பழத்தை அவன் எடுக்க எங்கடா கமலத்திருந்த ஊசிக்கு ஆரம்பிச்சுட்டீங்களா டேய் வேற என்ன தெரியும் உங்களுக்கு ஏய் மணல கையில திருப்ப சாமி மனமா அனைத்தும் yeah, <laughs> <laughs> <Yo, I'm out. laughs>

மயில் காடு

उडாத हां ओए हां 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 तो शॉट நம்மட்ட ஓடுறான் हां हां காலையா அது வாட்ட முட்ட ஓதறான் தாசா படுத்துற கோவ தாசா படுத்துற ஏய் மலைகாதி உருவம் ஆனா அந்த பெண்ணே பறற

தாண்ட குடி கட்டுறாத இந்த போலி கடை தாண்டல மந்த மாட்டல என்னடா